Anitha speaking. Hi friends, welcome to my channel. இப்போது எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை ஒரு வீடியோ மேக் பண்ணி நான் யூடியூப்பில் போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள்.
நீ ஜெயிச்சிட்டியா தோத்துட்டியான்னு மத்தவன் சொல்லக்கூடாது. உனக்கே உள்ள தெரியும் நீ ஜெயிச்சியா தோத்தியான்னு. என்னோட வேல்யூ வந்து இன்னொருத்தனோட பார்வையில கிடையாது. என்னோட வேல்யூ வந்து எனக்குள்ள ஆல்ரெடி இருக்கு. அதை நான் தெரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தா போதும். உனக்கிட்ட உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை ஃப்ரீடமோட நீ வெளிப்படுத்தினா யாரு வேணா இம்ப்ரெஸ் ஆவாங்க. ஸோ உங்களோட டேலண்ட்டை நம்பி வாழுங்க, மற்றவனோட ரிக்குவயர்மெண்ட்டை நம்பி வாழாதீங்க.
இது ஆகணுன்றதுக்காக இது பண்ணாம, இது எனக்கு பண்ண பிடிக்கும், இதை நான் செம்மையா பண்ணுவேன் அப்படின்னா தானா அந்த விஷயம் வந்து நிறைய விஷயங்களை உருவாக்கி கொடுக்கும். இந்த வேலை எனக்கு பிடிக்கும், அதனால நான் இதை சூப்பரா பண்ணுவேன் தான் நான் வந்து ரேடியோ பண்ணேன்.
This is your life, ஓகேவா? இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள். இது உங்கள் வாழ்க்கை. இதுல இருக்கிற ஒரு ஒரு வேர்டுக்குமே வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாருங்க. இது உங்களோட லைஃப். நம்மளை சுத்தி இருக்கிறவங்க வந்து ஆயிரம் விஷயம் குலைச்சிக்கிட்டே இருப்பாங்க, கேட்காம இருங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்ககிட்ட இருந்து ஆயிரம் எதிர்பார்ப்புகள் வச்சிருப்பாங்க. நல்லதை எடுத்துக்கோங்க, கெட்டதை தூக்கி போட்டுருங்க. உங்களுக்குன்னு ஒரு விஷயம் பிடிச்சது இருக்கும், அதை செய்யுங்க. உங்களுக்குன்னு பிடிச்ச விஷயத்த அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணாம வாழுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, this is your life, this is one life. And இதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு ஏதாவது இருக்குதான்னு கூட தெரியாது, கரெக்டா? இது ஒரு வாழ்க்கை, இதோட முடிஞ்சது, எல்லாமே எண்டு கூட ஆயிடலாம். இந்த ஒரு லைஃப்ல இருந்துகிட்டு அவன் என்ன சொல்லுவான், இவன் என்ன சொல்லுவான், அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்கன்னு நினைச்சிட்டு உங்களோட ஆசைகளையோ உங்களோட பேஷனையோ உங்களோட ட்ரீம்ஸையோ வந்து தயவு செஞ்சு தள்ளி வைக்காதீங்க. அண்ட்
கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. வளர்ந்து வர என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.